ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான். முக்கியமான அறிவுரையா எடுத்துக்கோங்க இதை. இந்த இந்த ஒட்டுமொத்த இந்த அமர்வு அம அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரையில இது ஒண்ணு. ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹ் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான். ஒண்ணு, குர்ஆனை காலையிலையும் மாலையிலையும் ஓதுங்க. ஒரு பக்கமாவது, ஒரு அஞ்சாயத்தாவது குர்ஆனை திறந்து, மொழியாக்கம் தெரியலனாலும் கூட பிரச்சனை இல்லை, குர்ஆனை திறந்து காலையில ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயத்தை ஓதுங்க. உங்களுக்கு அவ்வளவு வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு மேல ஓத முடியாத அளவுக்கு, அல்லது இரவு தூங்கும் போதோ மாலையிலேயோ அஞ்சாயத்து குர்ஆனை ஓதுங்க. அஞ்சாயத்துங்கிறது அஞ்சாயத்தை தான் ஓதணும்னு நான் சொல்லல, அவ்வளவு அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல சொல்றேன். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் தந்தை உயிரோடு இருந்தா ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில, கண்ணியமான முறையில. இந்த ரெண்டை நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருந்து நீங்க விலகவே மாட்டீங்க. ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்து.